மதுரை சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க வார வாரம் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டையோடு உள்ள தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. இந்த வாரம் அதாவது இன்னைக்கு 22/7/2025 நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 78,800 மட்டை தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு தேங்காயோட விலை பார்த்தீங்கன்னா சைஸுக்கும் அதனுடைய தரத்துக்கும் விளைச்சலுக்கும் ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா 13 ரூபா 40 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு தேங்காய் வந்து 39 ரூபா 50 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. ஒரு தேங்காயோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 25 ரூபா 60 காசுங்க. மொத்த தேங்காயோட வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 20,17,406 ரூபாங்க. அதே மாதிரிங்க அடுத்தபடியாக நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 913 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 146 ரூபா 20 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 248 ரூபா 60 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.